Hello guys, welcome to Kairali Ulakkam. நாங்கள் குமுளி போயிருந்தோம்னு சொன்னேன்ல, இப்போ பக்கத்தில் தேக்கடியில் போட்டிங் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கேயும் போனோம். போட்டிங் போகிறது அப்படின்னா ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கணும் அப்படின்னாங்க. சும்மா போன உடனே டிக்கெட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன்றாங்க. ஆன்லைனில் டிக்கெட்டு புக் பண்ணால் மட்டும்தான் கிடைக்குமாமா. இப்போ இவங்க ஒரு ஏரியாவில் வந்து நின்றுட்டு அங்கேருந்து ஒரு போட்டிங் போகிறதுக்கு ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களே ஒரு வேனில் கூட்டிகிட்டு போவாங்க. போகிற வழி தான் நான் எடுத்திருக்கேன். ரெண்டு சைடும் அப்படி மூங்கில் காடு, அதுவும் எத்தனமோ ஆயிரம் வருஷங்கள் பழக்கம் உள்ள மூங்கில் காடு போல் இருக்குது. அவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, எல்லாம் ஹெவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப வயசான மூங்கில் மரங்கள் அழகாக இருந்தது. அது நேரில் போய் பார்த்தா தான் நல்லாயிருக்கும். அப்படி இந்த வீடியோவில் பார்த்தா ஒன்றும் அவ்வளோ கரெக்டாக தெரியாது. அப்படியே கூலிங்காக சும்மா சூப்பராக இருந்தது. அப்புறம் இங்கேருந்து நம்ம இதிலேருந்து அவங்க வேனில் நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் தூரத்தில் இறக்கி விட்டுருவாங்க. அப்புறம் நம்ம ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து அந்த போட்டிங்க்கு போனோம்னா, போட்டிங் ஸ்டாண்டுக்கு போனோம்னா அங்கேருந்து எந்த போட்டுங்கிறத பார்த்து நம்ம ஏறிட்டு அங்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் நம்மளை அந்த ரிவரில் நம்மளை இது பண்ணுறாங்க, சுற்றி கூட்டிகிட்டு வர்றாங்க. நல்லா இருந்தது, அமைதியாக. அது ஒரு தடவை பயங்கரமான ஒரு ஆக்சிடெண்ட் நடந்ததுனால, அப்படி ஒரு ஆக்சிடெண்ட் நடந்ததுனால இப்போ பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துருச்சு. அது அது என்னன்னா அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.